ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, இது ஒரு ஆண் ஜாதகம். திருமணம் எப்போது இவருக்கு நடக்கும்? என்னிடம் பார்த்த ஜாதகம் தாங்க. இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனலில் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள், பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். திருமணம், தொழில் சம்பந்தமான, வெளிநாடு செல்லக்கூடிய வெளிநாடு செல்லுதல் சம்பந்தமான வீடியோக்கள் நிறைய இருக்கு, அதை பார்த்து பயன்பெறுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எனது வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணு. ஷேர் செய்யும்போது நீங்கள் மட்டும் இல்லாமல் மற்றவர்களும் அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா திருமணம் மட்டுமல்ல, கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்புகள், வெளிநாடு செல்லுதல் போன்ற எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் கட்டண முறையில் தெளிவாக கிரக விளக்கத்தோடு தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இப்போ வீடியோவில் பார்ப்போம். இவர் ஆண் ஆணுங்க. பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி மூணு மூணு நாற்பத்தி மூன்று மதியம் மதுரையில் பிறந்தவர். வயசு இருபத்தி ரெண்டு. உத்திராடம் ஒன்றாம் பாதம், ஜனம் ஜென்ம நட்சத்திரம், ஜனனகால தசா இருப்பு, சூரியன் அஞ்சு வருஷம் ஏழு மாதம் ரெண்டு நாள். இது தெரிஞ்சாதான் இப்போ என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பார்க்க முடியும். சந்திரனோட நிலை நமக்கு மனசு, அம்மா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கக்கூடிய சந்திரன் நல்ல பௌர்ணமிக்கு அருகில் இருக்காருங்க. தேய்பிர திருதி பௌர்ணமி முடிஞ்சு மூணு நாள்ல பெரிய ஒளி ஒன்றும் குறையாது. நல்ல தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஒளி சந்திரனுக்கு இருக்குங்க. ராசி பலமாக இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஜாதகத்தை பார்ப்போங்க. துலாம் லக்கணம், லக்னாதிபதி எட்டாக இருந்தாலும் இங்கே ஆட்சி பெற்றிருக்காரு. யோகாதிபதி ஒன்பதாம் அதிபதி இங்கே சேர்ந்திருக்காருங்க. அப்ப இவர் புதன் வந்து படிப்புக்கு உண்டானவர், ஆழ்நிலையா படிக்கக்கூடியவர். ஜாதகத்தை கேட்டேன், நல்ல படிப்பு, கிரகிப்பு தரம் நல்ல சக்தியா இருக்கு. ராகு கேதுக்கள் அதை பெருசாக்குவாங்க. இப்ப ச லக்கணத்தை சொல்லிட்டேன். லக்கணத்துக்கு பாருங்க, எந்த விதமான செவ்வாய் சனியுடைய பார்வையே இல்லை. செவ்வாய் சனி முழுக்க பாவ கிரகம், செவ்வாய் ஆத்திர கிரகம். அது ரெண்டுமே தொடர்பு கொள்ளாத விட்டா கூட அது யோக ஜாதகம் தாங்க. ராசி வந்து பௌர்ணமி நிலையில இருக்குது. இந்த துலாம் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்கு போகாம மூணாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பு. ரெண்டுல இருக்கக்கூடிய கேதுவை குரு பார்க்கறதுனால இவர் பேச்சு எல்லாமே நுணுக்கமாக இருக்கும். செய்யற பத்தாம் இடம் வளர்த்ததுனால பத்துல ஒரு குரு இருக்காருல்ல, பத்துல ஒரு பாவி அப்படின்னு பத்துல வந்து குரு இருக்கிறது நல்லது இல்லைன்னா சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, ஒளி இருக்கு. ஆறாம் இடத்தை பார்க்கறது. அப்ப வேலை தொழில் எதுவானாலும் இவர் சிறப்பா செய்வார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரி, திருமண விஷயத்தை பார்க்கணுங்க. திருமணம் இந்த வயசில் செய்யலாமா? லக்னாதிபதி ராகு தான் இருக்கு. ராகு தசை வரப்போகுது. ராகு வந்து செவ்வாய் பார்வை வாங்கியிருக்காரு, இருந்தாலும் சனியோட தொடர்பு இல்லை. அப்ப சனி வந்து பௌர்ணமி நிலையில இருக்காரு. சுபத்துவ அமைப்பை பார்த்தாலே போதுங்க. வெளிச்சம் தான் ஜோதிடம். இருள் அமைப்பு, வெளிச்ச அமைப்பு, இதுல எது அதிகம் மிகுதியா இருக்கோ அது அந்த மாதிரி ஜாதகம் தான். இப்ப குரு நல்லா இருக்காரு.
இங்க ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் ராகு இருந்தாலும் அதுக்கு ஒரு பலன், கடுமையான இருட்டு. கேதுங்கிறது மெல்லிய இருட்டு, குரு பார்வையும் இருக்கு. ஏழாம் இடத்திற்கு எந்த கெட்ட கிரக பார்வையும் இல்லை. அப்ப ஏழாம் இடத்திற்கு இடம் கொடுத்த சனி சூரியனோட சேர்ந்தாலும் பௌர்ணமியில அந்த தோஷம் விலகுது. இப்ப தசாபுத்தி அமைப்புக்கு வரணும். அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் சனி இருந்தாலும் பௌர்ணமி, பௌர்ணமிங்கும் போது எந்த பயமும் இல்லை. அமாவாசைன்னா கடுமையான அமைப்பு. சூரியன் சந்திரன் இங்கே இருப்பாங்க, சனி இருந்துச்சுன்னா கடுமையான அமைப்பு. இப்ப இந்த இருபத்தி ரெண்டு வயசாகுது. இப்ப சூரிய தசை பதினெட்டு ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும், சந்திர தசை பதினெட்டு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை, செவ்வாய் தசை பதினெட்டு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஏழாம் அதிபதி தசை தான். ஆனா வெளிச்சம் இல்லை. அப்ப ராகு தசை வந்து பத்தொன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடக்க இருக்குங்க. ராகு இங்க என்ன பலன் செய்யும்? இந்த லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி அங்கே தந்தையார் இருக்காரு. தந்தையாருடைய விவசாய நிலங்கள், இவங்க வந்து நாலஞ்சு தலைமுறையாக மிக சிறப்பாக அவங்க ஊர்ல இருக்கக்கூடியவங்க, பௌர்ணமி அமைப்பை வச்சு பிரபலமானவங்க வச்சுக்கோங்களேன். அவருடைய தொழிலையும் இவர் சேர்த்து செய்வார். அப்ப ராகு தசை வந்த உடனே ஒன்பதாம் இடம் குறிகாட்டுது. லக்னாதிபதி சுக்கிரன் களத்திரக்காரகன், கல்யாணம் பருவத்துக்கு தக்கன பலன். ராகு கிட்ட நெருங்கி இருக்காரு. இந்த ராகு இருக்கும்போது சுக்கிர தசை வந்தா தான் தவறு, புதன் தசை வந்தா தான் தவறு. அற்புதம் அதெல்லாம் வரல. அப்ப ராகு தசை வரும் பொழுது இந்த பலன்களை பெரிதாக்கி தருவார். ஏற்கனவே இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அப்ப ராகு தசை ஆரம்பிச்ச உடனே இவர் படிச்சு போய் ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் படிச்சுட்டு இருக்காரு. ராகு தசை ஆரம்பிச்ச உடனே ராகு தசை குரு பக்தியில திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, தரம் எப்படி இருக்கும்? நான் தான் திருமண பொருத்தம் பார்த்தாலே அதோடைய தரத்தையும் தான் சொல்லுவேன். ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாகவே இருக்கும். குரு பார்த்த கோடி நன்மைன்னு இருக்கு கணக்கு. அதே மாதிரி ஏழாம் அதிபதி அஞ்சுல இருக்காருங்க, அது ஒரு சிறப்பு. ஏழாம் அதிபதி அஞ்சுல ஒன்பதுல பதினொன்னுல இருந்தா இல்லறம் நல்லபடியாக இருக்கும். இப்ப சுக்கிரன் புதனோட இருக்கிறதுனால படிச்ச பெண்ணா இருப்பாங்க. செவ்வாய் பார்க்கறதுனால ஒரு வீட்டுல ஒரு அதிகாரம் செய்யற அமைப்பு, நல்ல அதிகாரம் செய்யற அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். இதுல எந்த குறையில்லைன்னு சொல்லிவிட்டேங்க. சரி, குழந்தை பாக்கியம் குரு நல்லபடியா இருக்கிறனால திருமணம் இது குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் தடை இல்லை அப்படிங்கிற மாதிரி ராகு வந்து ஒரு பலனை, நல்ல பலனை நல்ல கிரகங்களோட தொடர்பு கொள்ளும் பொழுது அது எட்டாம் இடமா இருந்தாலும் சரி தூர தேசத்துக்கு போகக்கூடிய அமைப்பா இருக்கும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது அதனுடைய பலனை திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதிரி அமைப்புகள்ல இவதான் பரம்பரை பணக்காரர்களாச்சே. அப்ப அந்த அமைப்புல ராகு வந்து இன்னும் பலன்களை அதிக தான் அதிகப்படுத்தும். அதுக்கடுத்து குரு தசை வரும், குடும்பம் நல்லாக இருக்கும். சனி தசை அடுத்து வரும்பொழுது பௌர்ணமி அமைப்பு. அப்ப தசாபுத்தியும் நல்லபடியா இருக்கிறதுனால இவருக்கு திருமணம் ராகு தசை குரு புத்தியில் நடக்கும், வயசு இருபத்தி நாலு வந்துடும் அப்படிங்கிற அமைப்பை சொல்லிவிட்டேங்க. உங்கள் ஜாதகத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவானாலும் இந்த திரையதிரியுடைய வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு கட்டண முறையில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.